திருப்பாடல்கள் அதிகாரம் பதிமூன்று உதவிக்காக மன்றாடும் ஆண்டவரே எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர் இறுதி வரை மறந்து விடுவீரோ இன்னும் எத்தனை நாள் உமது முகத்தை எனக்கு மறைப்பீர் எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன் நாள் முழுதும் என் இதயம் துயரவுறுகின்றது எத்தனை நாள் என் எதிரி எனக்கெதிராய் மேலோங்கி நிற்பான் என் கடவுளாகி ஆண்டவரே என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்துள்ளும் என் விழிகளுக்கு ஒளி ஊட்டும் அப்பொழுது நான் சாவின் உறக்கத்தில் ஆழ்ந்து விட மாட்டேன் என் எதிரி நான் அவனை வீழ்த்து விட்டேன் என்று சொல்ல மாட்டான் நான் வீழ்ச்சியுற்றேன் என்று என் பகைவர் அக்களிக்கவும் மாட்டார் நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன் நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் களி கூறும் நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன் ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார் நம்பிக்கை விடுதலையால் உள்ளம் மகிழ்கின்றது உண்மை போற்றி பாடுவேன் ஜீவன் இருக்கும் வரை போற்றி பாடுவேன் என் ஜீவன் இருக்கும் வரை எனக்கு நன்மை செய்தீரே எப்படி நன்றி சொல்வேன்